வணக்கம். இந்தியா திரும்பிய கையோடு நேராக soniya gandhi அவர்களை சென்று சந்தித்த manu pakar அதிர்ந்து போன பிரதமர் Modi மற்றும் பாஜக இணையத்தில் வைரலாகும் புகைப்படம். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
பாரிஸ்
ஒலிம்பிக்கில் இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்று சரித்திரம் படைத்த வீராங்கனை manu pakar திடீரென soniya gandhi அவர்களை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றிருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
இருபத்தி
இருபத்தி இரண்டு வயதான manu pakar அவர்கள் அண்மையில் நடைபெற்ற பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் வெண்கலப் பதக்கம் வென்று சாதனை படைத்தார். இதன் மூலம் துப்பாக்கிச் சுடுதல் பிரிவில் பதக்கம் வென்ற முதல் இந்திய வீராங்கனை என்ற பெருமை அவருக்கு கிடைத்துள்ளது.
இதன் அதன்
அதன்படி பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியாவிற்கு துப்பாக்கிச் சுடுதல் பிரிவில் பதக்கம் கிடைத்தது.
மேலும்
மேலும் manu pakar அவர்கள் பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் கலப்பு இரட்டையர் பிரிவில் சர்போஜித் சிங்குடன் பங்கேற்றார்.
சர்போஜித்
இதிலும் அவர் வெண்கலப் பதக்கத்தை வென்றார். இதன் மூலம் நூற்று இருபத்தி நான்கு ஆண்டுகால வரலாற்றில் முதல் முறையாக ஒரே ஒலிம்பிக்கில் இரண்டு பதக்கம் வென்ற இந்தியர் என்ற சாதனையை இருபத்தி இரண்டு வயதான manu pakar படைத்திருக்கிறார்.
இதன் கடந்த
இந்த ஒலிம்பிக் போட்டியில் போட்டியின் போது துப்பாக்கி பழுதானதால் பதக்கம் வெல்லும் வாய்ப்பை இழந்த manu pakar அதன் பிறகு துப்பாக்கிச் சுடும் போட்டியிலிருந்து விலகும் நிலைக்கு தள்ளப்பட்டார். இந்த நிலையில் மீண்டும் தன்னுடைய பயிற்சியாளர் ராணாவுடன் இணைந்து தற்போது மிகப்பெரிய சாதனையை manu pakar அவர்கள் படைத்திருக்கிறார்.
இந்த
அந்த வகையில் நேற்றைய தினம் டெல்லி திரும்பிய மனு பாக்கருக்கு விமான நிலையத்தில் உற்சாகமான வரவேற்பு கொடுக்கப்பட்டது.
அந்த அதாவது
அதாவது நேற்றைய தினம் இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்தில் அவரது குடும்பத்தினருடன் நூற்றுக்கணக்கான மக்கள் மிகுந்த உற்சாகத்தோடு மனு பாக்கரை வரவேற்றனர்.
மேலும்
மேலும் விமான நிலையத்திலிருந்து வெளியேறிய பிறகு அவருக்கு பலரும் பூங்கொத்துக்கள், மாலைகள் அணிவித்து கொண்டாட்டத்துடன் வரவேற்றனர். இந்த நிலையில் நேற்றைய தினம் Congress கட்சியின் மூத்த தலைவரும் மாநிலங்களவை எம்பியுமான soniya gandhiயை அவரது இல்லத்திற்கே நேரில் சென்று manu pakar அவர்கள் சந்தித்திருக்கிறார்.
இதன் அப்போது
அப்போது ஒலிம்பிக்கில் இரண்டு பதக்கங்கள் வென்று இந்தியாவிற்கு பெருமை சேர்த்த மனு பாக்கருக்கு soniya gandhi அவர்கள் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்தார்.
இவர்கள்
இவர்கள் இருவரும் சந்தித்த புகைப்படங்கள் தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாக பரவி வருகிறது.
அதாவது
அதாவது ஒலிம்பிக் போட்டியில் வெற்றி பெற்று பதக்கத்தோடு நாடு திரும்பிய manu pakar அவர்கள் இந்தியா திரும்பிய கையோடு பிரதமர் Modi அவர்களை கூட சந்திக்காமல் எதிர்க்கட்சியான Congress கட்சியின் மூத்த தலைவர் soniya gandhi அவர்களை நேரில் சென்று சந்தித்து வாழ்த்து பெற்றிருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
எதிர்க்கட்சி இது
இது பிரதமர் Modi மற்றும் பாஜகவிற்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ஒலிம்பிக்
ஒலிம்பிக் போட்டியில் வெற்றி பெற்று பதக்கத்தோடு நாடு திரும்பிய manu pakar அவர்கள் இந்தியா திரும்பிய கையோடு நேராக Congress கட்சியின் மூத்த தலைவரும் மாநிலங்களவை எம்பியுமான soniya gandhi அவர்களை அவரது இல்லத்திற்கே நேரில் சென்று சந்தித்து பதக்கத்தை காண்பித்து வாழ்த்து பெற்றிருக்கக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
Congress